Hi guys, welcome to Cine Snack Production. Tamil சினிமாவில் ரொம்ப நாள் கழிச்சு almost near three minutes two two minutes forty seconds கிட்ட வந்து ட்ரெய்லரு, ஒரு பெரிய ட்ரெய்லர் வந்து karthik subbaraj கொடுத்துருக்காரு. ட்ரெய்லர் கட்ஸ் நிஜமாவே சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு டிஃப்ரெண்டான ட்ரெய்லராக தெரிஞ்சுது. Suriya as a gangster, Suriya வந்து ஒரு லவ் மூடில் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, ஐ மீன் நாட்டியாக இருக்கிற மோடில் என்னென்ன டைப் ஆஃப் விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது வந்து ட்ரெய்லரில் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருந்தாங்க. நிறைய டைலாக்ஸ் வந்து ரொம்ப கேட்சியாக இருந்தது. suriya ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த டைலாக் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே suriya வேறு லெவலில் ட்ரைலர்லேயே ஸ்கோர் பண்ணிருக்காரு. படத்தில் கண்டிப்பாக வேறு லெவலில் பண்ணியிருக்க போகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த suriyaவுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. suriyaவுக்கு வந்து கம்பேக்னா அவர் ஆல்ரெடி ஹிட்ஸ் கொடுக்காம இல்லை, தேட்ரிக்கல் ஹிட்ஸ் அவருக்கு வந்து கண்டிப்பாக நடுவில் கொஞ்சம் வந்து மிஸ் ஆயிருந்தது. அது இந்த படம் மூலியமாக அவங்க ஃபேன்ஸும் சரி ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ண போகிறாரு அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. நான் ட்ரைலரை பார்க்கும்போது அவ்வளோ கொடுத்தது. சரி, பில்டப்லாம் நிறைய கொடுத்துடும். ட்ரைலர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தலாம். ட்ரைலரில் நான் சொன்ன மாதிரி மூணு விஷயங்களும் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. ஜோதி ஜார்ஜ் ட்ரைலரில் வேறு லெவலில் இருக்காரு. ஜெயராம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு தோணுது. கருணாகரன் நடிச்சிருக்காரு. Pooja hegde வந்து லவ் சீன்ஸில் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தோணுது. எல்லாத்துக்கும் ஸ்ரீயா அவங்க வந்து அவங்களோட ஒரே ஒரு ஷாட் வந்து இந்த அந்த ட்ரைலரில் வச்சுருந்தாங்க. அது ஒரு பாட்டுக்கு மட்டும் அவங்க ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு love the talks more song, so அது வச்சுருந்தாங்க. மொத்தமாக ஒரு மெச்சா இந்த ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு பக்காவான ஒரு மாஸ் ப்ளஸ் கிளாஸ் கொண்ட Karthik Subbaraj type of trailer அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. கண்டிப்பாக இந்த படம் பெருசாக வரப்போகுது அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரைலர் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. ட்ரைலர் ரிவ்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் அவுட் ஆஃப் ஃபைவ். கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா கிளாஸ் ஆஃப் ஆடியன்ஸையும் இந்த படம் வந்து கவர் பண்ண போகுது அப்படின்னு சொல்லலாம். suriya ஃபேன்ஸ்லாம் என்ஜாய் பண்ண போகிறாங்க, ஜென்ரல் ஆடியன்ஸும் suriya படங்களை நோக்கி போக போகிறாங்க அப்படின்னு எந்த டவுட்டும் இல்லை. Good days are back for Suriya and Suriya fans அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதி படத்தை பார்த்துட்டு நானும் ரிவ்யூ பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.